ஹாய், வணக்கம், welcome back to our channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கோட வீடியோல மகா சிவராத்திரிக்கு நம்ம எப்படி பூஜைகள் பண்ணலாம், எப்படி விரதம் கடைபிடிக்கிறதுன்னு எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்க கூட நான் ஷேர் பண்றேன். அதுக்கு முன்னாடி ஓம் நம சிவாய் நான் சொல்லிட்டேன், நீங்க கமெண்ட்ல சொல்லிருங்க. மகா சிவராத்திரிக்கு நாம விரதம் கடைபிடிக்கிறோம்னா நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம பூஜை அறையில வந்து பிரம்ம முகூர்த்தத்திலே நம்ம பூஜைய ஆரம்பிச்சிடணும். பிரம்ம முகூர்த்தத்திலே விளக்கு ஏத்திட்டு நம்ம அப்பா சிவன் வந்து சில ரூபத்துல இல்லைன்னா லிங்க ரூபத்துல நம்ம பூஜை அறையில இருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் சொல்றது எத்தனோ வகம் இருக்கு. ஆனா மகா சிவராத்திரிக்கு ருத்ர அபிஷேகம் நம்ம பண்ணோம்னா ரொம்பவே சிறப்பானது. அதனால ருத்ர அபிஷேகம் ஒரு சிம்பிளான முறையில, அது ருத்ர அபிஷேகம்னு சொல்லி சொல்றது வந்து அது பெரிய லிஸ்டே இருக்கு. ஆனா நான் வந்து ஒரு சின்ன ஒரு முறையில நான் சொல்றேன். பால், தயிர், நெய், தேன், சந்தனம், லாஸ்ட்ல திணீர் அபிஷேகம் கண்டிப்பாவே நம்ம பண்ணணும். ஏன்னா அவருக்கு திணீர்னா ரொம்ப பிடிக்கும். அதனால விலுவை இலை நாம அவருக்கு கண்டிப்பா படைக்கணும். விலுவை இலையிலேயே வந்து அர்ச்சனை பண்ணோம்னா ரொம்பவே நல்லது. அர்ச்சனைல உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் நீங்க சொல்லலாம். இல்லைன்னா ஓம் நம சிவாய நூத்தி எட்டு போற்றி நம்ம போடலாம். நாம நூத்தி எட்டு போற்றிய நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம விரதத்துக்கான நாம வந்து சங்கல்பம் நம்ம எடுக்கணும். சங்கல்பம் எப்படி எடுக்கணும்னா கையில தண்ணி எடுத்துக்கலாம் கொஞ்சமா, கூடயே வந்து ஒரு விலுவை இலை, ரெண்டு மூணு பச்சரிசி, முழுசா ஒரு பூவா வச்சு இந்த விரதம் நான் கடைப்பிடிக்கிறேன், நீங்க இந்த விரதத்தை முழுமையா வந்து எந்த தடதலும் இல்லாம நிறைவேற்றி கொடுக்கணும். மனதார ஈஸ்வரன் நினைச்சு உங்க வேண்டுதலையும் கூட சொல்லுங்க. சங்கல்பம் எடுக்கும் போது கண்டிப்பா நிறைவேறும். மகா சிவராத்திரிக்கு நம்ம எல்லா விளக்கும் ஏத்தும் போது ஈஸ்வருக்கு தனியா ஒரு மண்ணு அகல விளக்கு பெருசா கிடைக்கும்ல, அந்த அகல விளக்கு நம்ம வாங்கி ஃபுல் டே நம்ம விரதம் நம்ம நெக்ஸ்ட் டே நம்ம வந்து முடிக்கிற வரைக்கும் அந்த விளக்கு வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். அதை மட்டும் பாத்துக்கோங்க. தனியா ஒரு விளக்கு, நெய் விளக்கா இருந்தா ரொம்ப நல்லது. நெய் விளக்கு ஏத்த முடியலன்னா நல்லெண்ணெய் விளக்கு நம்ம ஏத்தலாம். அதே மாதிரி நெய்வேத்தியம் காலையும் மாலையும் ரெண்டு வேளையும் நம்ம படைக்கணும். காலையில விரதத்தை ஆரம்பிக்கும் போதே நம்ம காணிக்கையும் கூடயே நம்ம செலுத்திடணும். நம்ம வீட்டுல பிரம்ம முகூர்த்தத்திலே பூஜையை முடிச்சுட்டு சங்கல்பம் எடுத்துட்டு மினிமம் ஒரு மணி நேரம் நம்ம பூஜை அறையில உட்கார்ந்து உங்களுக்கு விருப்பம் எப்படியோ நீங்க தியானம் பண்றதுனாலும் நீங்க பண்ணலாம். இல்லைன்னா ஓம் நம சிவாயம்னு சொல்லி மனதாரும் நீங்க சொல்லலாம், இல்ல நீங்க சத்தமாவும் நீங்க சொல்லலாம். அன்னைக்கு நாள் நம்ம வீட்டுல ஓம் நம சிவாயன்னு சொல்லி மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கணும். அன்னைக்கு வீட்டுல எதுவுமே சத்தம் போட்டு பேசாதீங்க. எந்த வேலை செஞ்சாலும் நீங்க வந்து மெதுவா நீங்க செய்யுங்க. எவ்வளவு அமைதியா நம்ம வீட்டுல வந்து இருந்து அந்த ஓம் நம சிவாய மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கும், அவ்வளவும் வந்து கடவுளோட அனுகிரகம் நம்ம வீட்டுல இருக்கும். அதனால சத்தப்பட்டு பேசாம நம்மளால எவ்வளோ நம்மளால தியானம் பண்ண முடியுமோ அவ்வளோ தியானம் பண்ணுங்க. நைட்டு தூங்காம இருக்க முடிஞ்சா ரொம்பவே நல்லது. அப்படி நைட்டு தூங்க முடியாம இருக்க முடியாதுன்னா காலையில இருந்து எடுத்து ஈவினிங் வரைக்கும் இப்ப நான் சொன்னதை நீங்க செய்யுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். நாம விரதத்துல வந்து தண்ணி குடிச்சு இருக்கலாம். அப்படி நம்ம தண்ணி குடிச்சு நம்ம இருக்க முடியலன்னா பாலும் பழமும் நாம சாப்பிட்டு விரதமா இருக்கலாம். ஏன்னா இதுல வந்து அன்னு நாம சாப்பிடக்கூடாது. அரிசி, பருப்பு, அன்னு வகத்துல நம்ம சாப்பிடலாம. அப்படி உங்களால விரதமே வைக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கீங்கன்னா விரதம் வைக்காம தியானம் எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளவு தியானம் பண்ணுங்க, ரொம்பவே நல்லது. எதுவுமே வந்து ஃபோர்ஸ்ல விரதம் வச்சுதான் ஆகணும்னு சொல்லி அப்படி நீங்க மருந்து மாத்திரை ஏதாவது நீங்க சாப்பிடுறீங்க, நீங்க விரதம் வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா பாலும் பழமும் நீங்க எடுத்து நீங்க விரதமா இருந்துக்கலாம். ஆனா நீங்க நல்லா இருக்கீங்க, உங்களால விரதம் வைக்க முடியும்னா வெறும் தண்ணிலே நீங்க விரதம் வச்சோம்னா ரொம்ப ரொம்பவே நல்லது. நாம விரதம் வச்சோம்னா நம்ம நெக்ஸ்ட் டே தான் திரும்பி நாம சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு ரெண்டு பேருக்கு சாப்பாடு யாருக்காவது நம்ம அன்னதானம் பண்ணிட்டு நாம சாப்பிடணும். மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம வீட்டுல நம்ம பூஜையெல்லாம் பண்ணிட்டு காலையில கோயிலுக்கும் நம்ம போயிட்டு வந்துட்டு வாயில்லாத ஜீவனுக்கு நாம சாப்பாடு போடணும். அன்னைக்கு நம்ம மீனுங்களுக்கு வந்து மாவு உருண்டை நம்ம போட்டோம்னா ரொம்பவே நல்லது. மாவு உருண்டை நம்ம மீனுங்களுக்கு போட்டோம்னா நூத்தி எட்டு எண்ணிக்கையில நம்ம போடணும். அப்படி இந்த மாதிரி மீனுங்களுக்கெல்லாம் போட முடியலன்னா வாயில்லாத ஜீவன் இன்னும் இருக்கு இந்த பூமியில. மாடு இருக்கு, நாய் இருக்கு. மாடுக்கு போட்டீங்கன்னா ஏதாவது வந்து கீரை வகத்துல வாங்கி போடுங்க. நாய்க்கு போட்டீங்கன்னா பால், பிரெட் இந்த மாதிரி வாங்கி போடுங்க, ரொம்பவே நல்லது. மறுநாள் அபிஷேகம்னு சொல்றது நம்ம வீட்டுல கூட பண்ணலாம். இல்லைன்னா நம்ம வீட்டு பக்கமே ஏதோ ஒரு சின்ன கோயில் இருக்கு, அங்கே லிங்கம் இருக்கு, உங்க கையாரவே அபிஷேகம் செய்ய முடிஞ்சா நீங்க செஞ்சீங்கன்னா ரொம்பவே நல்லது. வெறும் தண்ணியால இல்ல பாலால அபிஷேகம் செஞ்சா கூட ரொம்ப ரொம்பவே நல்லது. ஆஹ் கேட்டு பாருங்க, பக்கத்துல இருக்கிற கோயில்ல உங்க கையால அபிஷேகம் செய்ய முடிஞ்சா நீங்க செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்க விரதத்தை நீங்க முடிச்சுக்கலாம். விரதத்தை முடிச்சுட்டு நீங்க முதல்ல சாப்பிடறத வந்து இனிப்பா இருக்கணும். இனிப்பா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க சாப்பிட்டுக்கலாம். நான் சொல்றது ஒரே வார்த்தை தான், எப்பவுமே நான் சொல்லுவேன், விரதமா இருக்கும்போது பொறுமையா இருங்க, கோவம் படாதீங்க, அடுத்தவங்களை என்னைக்குமே தப்பா எதுவுமே பேசிடாதீங்க. இப்ப நீங்க பாக்குற அபிஷேகம் வந்து எங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரத்துல இந்த கோயில் இருக்கு. ரொம்ப சின்ன கோயில் தான். இந்த கோயில்ல நானும் கேட்டுதான் எப்பவுமே போய் அபிஷேகம் செய்வேன். ஏன்னா லிங்கத்துக்கு நம்ம கையார அபிஷேகம் செஞ்சோம்னா ரொம்பவே நல்லது. இந்த கேட்டுக்கு அந்த பக்கமே வந்து பெரிய லிங்கம் இருக்கு, அங்க பண்ண விட மாட்டாங்க. இந்த மரத்துக்கு கீழே ஒரு சின்ன லிங்கம் இருக்கு, இந்த லிங்கக்கு வேணா நீங்க பண்ணிக்கலாம்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதனால எந்த விசேஷமா இருந்தாலும் சரி எப்பவுமே போனா நான் இந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் கண்டிப்பா நான் செய்வேன். இப்ப நீங்க பாக்குற வீடியோ வந்து நான் நியூ இயர் நாளைக்கு போய் ஆஹ் விநாயகருக்கு முதல்ல சிதறு தேங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்பா ஈஸ்வருக்கு நான் அபிஷேகம் செஞ்சிருந்தேன். இந்த வாட்டி மகா சிவராத்திரிக்கு நான் இந்த கோயிலுக்கு தான் போய் ருத்ராபிஷேகம் என் கையால நான் செய்வேன். நீங்களும் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போங்க. நம்ம பெரிய கோயிலுக்கு போறோம்னு சொல்லி நம்ம போவோம், அங்க நின்னு நம்ம நிதானமா நம்ம கடவுளை பார்த்து சுவாமி கும்பிட கூட முடியாது. காரணம் கூட்டமா இருக்கு. அதனால கடவுள் எல்லா இடத்துலயும் எல்லா கோயிலையும் இருப்பாங்க. உங்க வீட்டு பக்கத்துலயே நீங்க போயிட்டு வாங்க, கடவுள் என்னைக்குமே உங்க கூட இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் நம சிவாய.